ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சா வரிசை. சாலேருந்து என்ன சொல்லுவோம்? ச சா சி சி சு சு செ சே சை சோ சோ சௌ படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ சா எழுத்தில் ஆரம்பிக்கிறது, சா எழுத்தில் ஆரம்பிக்கிற வார்த்தைகள் சி சி சு சு செ சே சோ சோ இந்த எழுத்தில் ஆரம்பிக்கிற வார்த்தைகள் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? முதல்ல பாருங்கள், சா எழுத்தில் தொடங்கும் சொற்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது என்ன எழுத்து தெரியுமில்ல உங்களுக்கு? ச. பாருங்க, ச ரி சரி, ச ஹி சஹி, ச லி சலி, ச நி சனி, ச டை சடை, சரம் சதம், சகுனி சக்தி, சத்து சதி. அடுத்து பாருங்க, சா. சா எழுத்துல ஆரம்பிக்கிறது பார்க்கலாமா? சா டி சாடி, சா இர் சார், சாக்கு சாணி, சாலை சாரை, சாதம் சாக்கு, சாமை சாது, சாவி சாதி. சி எழுத்தில் ஆரம்பிக்கிறது பார்க்க போகிறோம். பாருங்க, சி ரை சிறை, சி ரை சிறை, சி லை சிலை, சி தை சிதை, சி சு சிசு, சித்தி சினம் சினை சிகை சிரி சிவி. அடுத்து சீ சீமை சீதை சீடை சீப்பு சீலை சீதா சீர்வு சீழ் சீர். சு எழுத்துல பாருங்க, சு சுட்டி சுட்டு சுக்கு சுரை சுலை சுழை சுரை சுமை சுழி சுழி சுத்தி. சூ பாருங்க, சூப்பு சூப்பர் சூரியன் சூலம் சூன் சூளை சூளை சூது சூழ். அடுத்து சே. சே எழுத்துல பாருங்க, செக்கு செழி செரு செம்மை செய் செறிவு செல் செறி செவி. சே எழுத்துல பாருங்க, சேரு சேர் சேனை சேடை சேட்டை சேவல் சேது சேமம் சேரன், சேரு, சேய். அடுத்து பாருங்க, சோ. சோ எழுத்துல பாருங்க, சொம்பு, சொல், சொட்டு, சொம்பு, சொத்தை, சொத்து, சொட்டை, சொக்கு. ஓ. சோ எழுத்து பாருங்க, சோகை, சோம்பு, சோறு, சோழன், சோப்பு, சோர்வு, சோலை, சோழை.